மனித வாழ்க்கையில் எல்லோருக்கும் வாய்ப்புகள் வரும். ஆனால் எல்லோரும் அதை சரியாக உணர்ந்து பிடித்துவிட முடிவதில்லை. ஆனால் உனக்கு வந்திருக்கும் இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு இது. அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இது. கணபதியின் அருள் என்றாலே அனைத்து தொடக்கங்களின் தலைவனாகவும் தடைகளை அகற்றும் அருளாகவும் நான் சொல்வதெல்லாம் சத்திய வாக்காகவும் நிச்சயம் இருக்கும். இது உனக்கான காலம். உன் பாதையில் இருந்த கற்களை நான் அகற்றிவிட்டேன். நீ இப்பொழுது பயப்படாமல் முன்னேறலாம். இது கணபதி உனக்காக கொடுத்திருக்கும் உத்தரவு. நேர்மையான பாதையை எப்பொழுதும் பிடித்து கொள்ள வேண்டும். குறுக்கு வழி வெற்றியை தராது. ஆனால் நேர்மையான வழி நிலையான வெற்றியை தரும். கஷ்டம் வந்தால் அதை பார்த்து ஓட வேண்டியது இல்லை. தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தில் கூட தளராமல் இருக்க வேண்டும். தானாக அந்த அழுத்தம் தளர்ந்துவிடும். நீ பயன்படுத்தக்கூடிய சொற்களை கவனமாக பயன்படுத்து. நல்ல வார்த்தைகள் நல்ல நட்புகளை உருவாக்கி கொடுக்கும். தவறான வார்த்தைகளை உபயோகித்தால் அது உறவுகளை முறித்துவிடும். ஒரு சிலரிடம் நீ பயன்படுத்திய ஒரு சில தவறான வார்த்தைகள், யோசிக்காமல் கொட்டிய அந்த வார்த்தைகளின் மூலமாக சில உறவுகள் பிரிந்திருக்கின்றது, முறிந்திருக்கின்றது. மனதளவிலும் இன்று வரை கருத்து வேறுபாட்டால் மனக்கசப்பில் இருக்கின்றது. அதனால் தான் சொல்கின்றேன், சொற்களை கவனமாக பயன்படுத்து என்று. அறிவை சேர்த்து கொள்ள வேண்டும். அறிவுதான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றும். அதுதான் காப்பாற்றக்கூடிய கேடயமாக இருக்கும். உனக்கு உதவியவர்களை ஒரு பொழுதும் நீ மறக்கக்கூடாது. நன்றி சொல்லும் மனம் அதிர்ஷ்டத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு முறை யாராவது உதவி செய்துவிட்டு மறுமுறை உதவவில்லை என்றால் அவர்களின் மீது கோபம் வருவது நியாயமாகுமா? ஒவ்வொரு முறையும் அவர்கள் உனக்கு உதவி செய்து கொண்டு இருக்க முடியும் என்று நினைக்கின்றாயா? அவர்களும் வெளியில் பார்ப்பதற்கு இயல்பாக இருப்பதைப் போல தோன்றலாம். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலும் பொறுப்புகளும் கடமைகளும் நிறைய இருக்கின்றது. வெளியில் சொல்ல முடியாத வேதனை அவர்களுக்குள்ளும் இருக்கும். எல்லோருடைய சூழ்நிலையையும் புரிந்து கொண்டு யாரிடமும் கோபப்படாமல் இதுவரை செய்த உதவிக்கு நன்றி சொல்லி பழகு. அதுதான் மனித நேயமும் கூட. ஒழுக்கம் என்பது உன் வாழ்க்கையின் முதுகெலும்பு. அதை நீ இன்று வரை கடைபிடித்து கொண்டிருப்பதால் தான் இறைவன் உன்னை நிமிர்ந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். தொடர்ச்சியான உழைப்புதான் வெற்றியின் சாவி. உன்னுடைய உழைப்பை நீ நம்பி இருக்கின்ற அந்த உழைப்பு எப்பொழுதுமே உன்னை கைவிடாது. அது உனக்கு மாபெரும் வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். தன்னலம் விட்டு பிறருக்காக செய்யும் செயல்கள் உன்னுடைய ஆன்மாவை உயர்த்தும். உன்னுடைய ஆன்மாவை அது சுத்தப்படுத்தும்.
வெளியில் சத்தம் எவ்வளவு இருந்தாலும் உனக்குள் இருக்கும் அந்த அமைதிதான் உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். விதை முளைக்க நேரம் எடுக்கும் தான், அதுபோல உன்னுடைய முயற்சிகள் பலிக்கவும் நேரம் தேவைப்பட்டது. அதனால் தான் இவ்வளவு கால தாமதமானது நீ எண்ணிய விஷயத்தில். இனிமேல் நீ எண்ணிய விஷயங்கள் எல்லாம் சுலபமாக நீ தேவைப்பட்ட நேரத்தில், உனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் அது நிறைவேற ஆரம்பித்துவிடும். உன்னுடைய முயற்சி பலிக்க ஆரம்பித்துவிடும். அது வெற்றியை கொடுக்க தொடங்கிவிடும். நீ எடுத்த ஒவ்வொரு நல்ல முடிவிலும் நான் உன்னோடு நின்றிருந்தேன். உன் எதிரிகள் கூட உன்னுடைய வெற்றிக்கு இனி பாதை அமைப்பார்கள். அந்த அளவிற்கு அதிர்ஷ்டம் உன் பக்கம் வேலை செய்கின்றது. நீ இது நாள் வரை இழந்த விஷயங்கள், நான் தரப்போகின்ற ஆசிர்வாதங்கள் அந்த இழந்ததை விட பெரியனவாக நிச்சயம் இருக்கும். உன் உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். அதற்கேத்த பலன் பல மடங்கு பெருகி உனக்கு கிடைக்கும்படி நான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து நீ களிப்படைவதை பார்த்து நான் மகிழ்வேன். நீ பல நன்மைகளை இன்றைய தினம் விதைத்தால் உனக்கே அது நிழலாக நாளை அமையும். நாம் செய்யும் செயல்கள்தான் நம்மை காக்கும் கவசமாக மாறும். நாம் நல்லது செய்தால் நன்மையை பெறுகின்றோம், தீமையை செய்தால் துன்பத்தை அனுபவிக்கின்றோம். அப்பொழுது என்றால் நான் இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கின்றேனே, நான் அப்படி என்ன தீமை செய்தேன் என்று உன்னுடைய கேள்வி இருக்கலாம். இந்த பிறவியில் நீ எந்த தீமையும் செய்துவிடவில்லை. முற்பிறவியில் செய்த தீமைகளின் பலன்தான் கர்மாவின் மூலமாக இப்பொழுது கழிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் அந்த இறுதி கட்டத்தில் இருக்கின்றாய். கர்மாக்கள் கழியக்கூடிய இறுதி கட்டம் இது. அதனால் தான் சோதனைகள் அதிகமாக இருப்பது போல தோன்றுகின்றது. ஆனால் இறைவனுடைய திருவருளும் அதைவிட அதிகமாக இருப்பதால் நீ காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் என்னுடைய ஆசிர்வாதங்கள் தான் உன்னை ஆபத்திலிருந்து விலக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவித்தாலும் இறைவனுடைய கண் பார்வைப்பட்டு விட்டால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் கரைந்தோடிவிடும். அப்படிதான் உன் வாழ்க்கை இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய திருவருள் தான் உன்னை காத்து நிற்கின்றது. இறைவனுடைய பாதத்தை இருக்க பற்றிக்கொள். இறைவனுடைய திருநாமத்தை தினம்தோறும் சொல். மனதில் இறைவனை நினைத்து வழிபடு. மனமாற நீ வழிபட்டு மனதிற்குள் தொழுது வந்தால் உன் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உன் மனம் பெரும் நிம்மதியை பெறும். வாழ்க்கை என்பது அழகான புத்தகம். அதில் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒவ்வொரு பாடம். தோல்வி என்பது தோற்க செய்யும் துரோகம் அல்ல, வெற்றிக்கு தள்ளக்கூடிய தூண்டுகோல். உன் கனவுகள் உனக்கு மட்டுமல்ல, அவை உன்னை நம்பும் அனைவருக்குமே ஒளியாக தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட கனவுகளை எப்படி நான் புறக்கணிப்பேன்? உன் கனவுகளை நிஜமாக்குவேன். உன் ஆசைகளை நான் பூர்த்தி செய்வேன். சிரிப்பு என்பது விலை மதிப்பற்ற ஆபரணம். எந்த ஆபரணம் உனக்கு இல்லையும் என்று கவலைப்படாதே. புன்னகையை நீ ஆபரணமாக கொண்டு தினமும் அணிந்து பார். அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு உன்னுடைய வாழ்க்கை கதையை பிறர் கேட்டால் அது மற்றவர்களுக்கு நம்பிக்கை தர தரக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். நாம் செய்யும் செயல்கள் பிறருக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், நம் எண்ணத்திலிருந்து தோன்றக்கூடிய அத்தனை விஷயங்களும் பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும்.
உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அதிர்ஷ்டத்தின் வாய்ப்பாக நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதை ஒரு பொழுதும் புறக்கணிக்காமல் ஏற்றுக்கொண்டால் உனக்கு நன்மைதான் நடக்கும். எதை நான் உனக்கு கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லாமல் ஏற்றுக்கொள். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எதையுமே வேண்டாம் என்று சொல்லாமல் அதை உன் கருத்தில் வைத்துப்பார். உனக்கு பிடித்த விஷயங்களாக அவை தானாக மாறும். வாய்ப்பை பிடித்த பின் அதற்கு உழைப்பை சேர்த்து திகழ்த்திவிடு. அது மாபெரும் வெற்றியாக உன் கரத்தில் வந்து கிடைக்கும். பயம் உன்னை தள்ள முயன்றாலும் தைரியத்தை பிடித்து நிற்கச் செய். கணபதிக்கு தினமும் நீ நன்றி சொல்லி வந்தால் உன் வாழ்விற்கு நான் வழிகாட்டியாக நிற்பேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்று உன் வாசலில் நிற்கின்றது. அதை அதிர்ஷ்டம் என்று மட்டும் கருத வேண்டாம். இந்த கணபதியினுடைய அழைப்பு என்று உணர்ந்து முன்னேறு. இன்று நீ எடுக்கும் நல்ல முடிவுகள் நாளைய உன் சந்தோஷத்திற்கு வித்தாக அமையும். கணபதியே உன் பக்கம் நிற்க உன் வாழ்வில் தோல்வி என்ற வார்த்தைக்கு இனிம் இடம் இருக்காது. வெற்றி மேல் வெற்றியை நீ பெற்று மகிழ்வாய். எல்லா நேரமும் என்னுடைய அருள் உன்னை காத்து நிற்கும். மனமுருகி நீ வேண்டி இருக்கின்றாய். அந்த பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகாது. பல ஆண்டுகளாக நீ முயன்று வந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு நல்ல முடிவை பெறும். ஆன்மீகத்தில் உறுதியோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் உனக்கு தெய்வம் அளிக்கும் அசைக்க முடியாத உத்தரவை தான் நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கரங்களில் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். எவ்வளவு சிரமமான பாதையாக இருந்தாலும் நேர்மைதான் நீண்ட பயணத்தை வெற்றியடை செய்கின்றது. அப்படி நீ நேர்மையாக வாழ்ந்திருக்கின்றாய். உன் பயணங்கள் ஒவ்வொன்றுமே இனி பெரிய வெற்றியை பெறும். என்னுடைய ஆசிர்வாதங்கள் காலத்தின் சதியையே முறியடிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை நீ நிறைய பெற்றிருக்கின்றாய். எந்த மனிதராலும் காலமாலும் உன் வாழ்க்கைக்கு எந்த ஒரு சதியையும் இனி கொடுக்க முடியாது. விதியையே வெல்லக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் நீ பெற்று விட்டாய். நல்லது நடக்கும்.